வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை திடலில் நாம் காணவிருப்பது நம்ம காஞ்சிபுரம் வாலாஜாபாத் அருகே கம்பர் தங்கி சென்றதால் தாங்கி என்று பெயர் கொண்ட கிராமத்தில் அமர்ந்து அருள் பாலிக்கும் கம்பர் சரஸ்வதி ஆலயம். கல்விக்கு தெய்வமாகிய சரஸ்வதிக்கு நம் நாட்டில் சில கோவில்களே அமைந்துள்ளன. அவ்வகையில் காஞ்சிபுரத்திலிருந்து வாலாஜாபாத் செல்லும் வழியில் பிரதான சாலையில் கட்டப்பட்டுள்ள அழகிய ஒரு கோவில்தான் கம்பர் சரஸ்வதி திருக்கோவில். தீர்த்தம் சரஸ்வதி குளம் கோவிலின் அருகிலேயே அமைந்திருக்கிறது. கவி சக்கரவர்த்தி, கல்வியில் பெரியவன் கம்பன், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்றெல்லாம் போற்றப்பட்ட கம்பருக்கும் அவரது மனைவி நிகர்த்தவல்லி அம்மையாருக்கும் சிலைகள் அமைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வருகின்றது என்பது கோவிலின் தனிச்சிறப்பு. ஒற்றை அடுக்கு ராஜகோபுரத்துடன் தெற்கு நோக்கிய அழகிய ஆலயம். முகமண்டபத்திற்கு மேலும் விமானத்திலும் ஸ்ரீ சரஸ்வதி வீணையை ஏந்தியபடி அமர்ந்த நிலையில் காட்சியளிக்கிறார். பலிபீடம் அதை தாண்டி சரஸ்வதி தேவியின் வாகனமாகிய அன்னப்பறவை அமைந்துள்ளது. கம்பர் மற்றும் அவரது மனைவியின் சிலைகள் அர்த்த மண்டபத்தில் அஞ்சலி ஹஸ்தத்தில் காணப்படுகின்றன. கருவறையில் கருணை பொங்கும் சரஸ்வதி வீணையுடன் காணப்படுகிறார். இங்கு கலைமகள் தனி ஆலயத்தில் எழுந்தருளி அருளாசி வழங்கி வருகிறார். சரஸ்வதியின் மேல் ஆழ்ந்த பக்தி கொண்ட கம்பர் தமது கையமைப்புக்குள் அடங்கக்கூடிய ஓரடி உயரம் கொண்ட சரஸ்வதி தேவியின் சிலையை தாம் செல்லும் இடங்களுக்கெல்லாம் உடன் எடுத்துச் செல்வாராம். ஒரு சமயம் காஞ்சியிலிருந்து பொன்விளைந்த களத்தூர் செல்லும் போது காஞ்சி வாலாஜாபாத் பிரதான சாலையில் உள்ள தாங்கி கிராமத்தில் வழிப்போக்கர் மண்டபத்தில் தங்கி அருள்மிகு சிந்தாமணி வழித்துணை விநாயகரை வழிபட்டார். அச்சமயம் அன்னை சரஸ்வதிக்கும் இங்கு கோவில் அமைந்தால் சிறப்பாக இருக்கும் என்று கவி சக்கரவர்த்தி விரும்பியதாக கல்வெட்டுகள் கூறுகின்றன. அவர் காலத்தில் அந்த எண்ணம் ஈடேறவில்லை. ஆனால் ஆண்டுகள் பல கழிந்து கம்பரின் ஆழ்ந்த பக்தியின் காரணமாக கம்பர் தங்கிய தாங்கி கிராமத்தின் அருள்மிகு வழித்துணை விநாயகர் ஆலய சுற்றுப்பாதையிலேயே அருள்மிகு சரஸ்வதி தேவியின் சிலை ஒன்று புதைப்பொருளாக கிடைத்தது. விநாயகர் ஆலயத்திலேயே பக்தர்களின் பார்வைக்காக வழிபாட்டிற்காகவும் வைக்கப்பட்டிருந்த அன்னைக்கு விநாயகர் ஆலயம் அருகிலேயே தனி கோயில் எழுப்பப்பட்டதுடன் கவிச்சக்கரவர்த்திக்கும் அவருடைய மனைவி நிகர்த்தவள்ளி அம்மைக்கும் சிலைகள் அமைக்கப்பட்டு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெறுகின்றன. குறிப்பாக சரஸ்வதி பூஜை அன்று சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் பள்ளிக்கு செல்லக்கூடிய சிறு குழந்தைகளுக்கு சிறப்பு அர்ச்சனையும் நெல்லை பரப்பி அதன் மீது விரல்களால் எழுதும் அற்புதமான நிகழ்வும் நடைபெறுகிறது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வு. வாங்க, இனி கம்பர் தங்கிய தாங்கி மண்டபத்தை காண்போம். இதுதாங்க கம்பர் தங்கியிருந்த மண்டபம். சோழ நாட்டை விட்டு வெளியேறிய கம்பர் காஞ்சிபுரம் வந்தடைந்தார். காஞ்சிபுரத்தில் வாழ்ந்திருந்த காலத்தில் கீழம்பி எனும் கிராமத்தில் சர்வ கலாசாலையை நடத்தினார். காஞ்சியிலிருந்து பொன்விளைந்த களத்தூர் செல்லும் வழியில் கம்பர் தங்கியிருந்த வழிப்போக்கர் மண்டபம் இதுதான். அழகிய மண்டபம். மண்டபத்தின் ஒவ்வொரு தூணிலும் முழுமுதற் கடவுள் சிவபெருமானின் உருவங்களும் திருமாலின் தசாவதாரங்களும் காணப்படுகின்றன. இந்த அழகிய மண்டபம் தற்போது தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது.
பார்ப்பதற்கே மிகவும் அமைதியாகவும் அழகாகவும் அமைந்த இந்த மண்டபத்துல தான் கம்பர் தங்கி ஓய்வெடுத்தார் அப்படிங்கிறதும், அதனாலதான் இந்த ஊருக்கு தாங்கி அப்படின்ற பெயர் ஏற்பட்டது என்றும் கூறுகிறார்கள் ஊர் பொதுமக்கள். இம்மண்டபத்தால நம் மாவட்டத்திற்கு மட்டுமல்லங்க, தமிழர்களாகிய நம் ஒவ்வொருவருக்கும் பெருமைதானே. கம்பர் சரஸ்வதி திருக்கோவிலை தரிசித்த மகிழ்ச்சியில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. மீண்டும் சந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி.